Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து கத்தரியை போடலை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனாலும் கத்தரி தன்னால் முளைச்சாங்க. இவங்களெல்லாம் பிடுங்கி கூட நடலை. நம்ம சொல்லுவோம் பிடுங்கி நடலை அப்படின்னா அதிகமான ஈல்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவங்களை வந்து பெருசானப்பறம் தான் பார்த்தேன். அப்புறம் சூழ்நிலைகள் வேறு கொஞ்சம் நம்ம வீட்டில் சரியில்லாமல் போயிடுச்சுல, அதனால வந்து இது பிடுங்கி நடுறதுக்கான மனநிலையும் நமக்கு இல்லை. அதனால சரி போ என்ன ஆனாலும் சரின்னு விட்டுட்டேங்க. ஆனால் எல்லா செடியை விட அதிகமான பூக்கள் இந்த கிளையில் இவ்வளோ பூக்களா, இந்த கிளையில் இவ்வளோ பூக்களா, இந்த கிளையில் பாருங்கள், அப்புறம் கீழே இங்கே இவ்வளோ பூக்களா பாருங்கள். ஒரு காயும் வந்துட்டாங்க, வழுதுனங்காய்ங்க. சரி பார்க்கலாம், பிடுங்கி நடாத ஒரு செடி எந்த அளவுக்கு நமக்கு பூக்கள் நிறைய வந்துட்டாங்க, கொத்து கொத்தா பூக்கள். இது வரைக்கும் நம்ம வந்து பிடுங்கி நட்டு அவ்வளோ உரம் கொடுத்து பார்த்து பார்த்து வளர்த்த செல்ல பிள்ளைகள் கூட இவ்வளோ தூரம் பூக்கள் வரலன்னு தான் சொல்லணும். அவ்வளோ பூக்கள். அப்போ இந்த அளவுக்கு காயும் வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ என்னென்னா, நம்ம ஒன்ஸ் அவங்க மேலே ஒரு அன்பு வச்சு நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்மளோட அன்புக்கு கட்டுப்பட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இயற்கையை நம்ம நேசித்தோன்னா இயற்கை நம்மளையும் நேசித்து நமக்கு அல்ல அல்ல குறையாமல் நிறையவே கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு உதாரணம் போதும்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க, நீங்களும் இந்த மனநிலையை அனுபவிச்சிருக்கீங்களா? அனுபவிச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye friend.